இன்றைக்கி நம்ம என்னவளின் episode சிக்ஸ்த் பார்க்க போகிறோம். இந்த கதை உண்மையான நடந்த கதை. அவங்க என்கிட்ட இந்த கதையை சொல்லும்போது எனக்கே கண்ணுலேருந்து கண்ணீர் வந்துருச்சு. இந்த கதையை தான் நான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணலாம் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எபிசோட் வந்து சிக்ஸ்த்து வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இன்னும் எனக்கு வந்து வரவேற்பை கொடுத்தீங்கன்னா இன்னும் நான் எபிசோட்ஸுக்குள்ளே நிறையா வந்து காதல் எபிசோட்ஸுக்குள்ளே இதில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம நீசானுக்கு ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சிச்சு. பொழைச்ச பொழைக்க மாட்டாங்கன்னு வந்து சொன்னோம் இல்லையா? ஆனால் ஒரு டாக்ட்ரு வராங்க. டாக்ட்ரு வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து டாக்டர் பேர் வந்து ரியாஸ் கான். அவங்க வந்து சொல்கிறாங்க வந்து இல்லை, இந்த பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது ஹெவி டோஸ் கொடுத்துட்டாங்க மயக்க மருந்து, அதனால தான் இந்த பொண்ணு இன்னும் மயக்க நிலைமையில இருக்கிறாங்க, எப்படி இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து கண்ணு முழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டாக்டர் சொல்லிட்டு போன ஓரிரு நாள்லேயே வந்து நீசான் வந்து கண்ணை முழிச்சிட்டாங்க. அங்கே உள்ள டாக்டர்ஸ் எல்லாருமே நீசானுக்கு கிளாப் பண்ணாங்க. ஓரிரு நாளுக்கு அப்புறம் நீசானை எந்திரிச்சு நடக்க சொன்னாங்க. ஆனால் அவங்களால நடக்க முடியல, ஸ்ட்ரோக் வந்துருச்சு. இதுக்கப்புறம் அவங்க எந்திரிச்சு நடந்தாங்களா நடக்கலையான்னு நாளைக்கு எபிசோடில் பார்ப்போம்.